ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரசிய பிபதாம் ஆசீத் அதிரசதயா சஞ்சு ஜடிமா அதஸ்தே சீதாம்சோ அமிருதீம் ஆம்ல ருச்சயா பிபந்தி ஸ்வச்சந்தம் நிசி நிசி ருச்சம் காஞ்சிக தியா வர்ணனை ஆரம்பத்திலேயே சந்திரமௌளீஸ்வரியாக சொன்னார் அங்கே முகத்திற்கு மேலே கிரீடத்தில் சந்திரன் இங்கே முகமே சந்திரன் தவ மதிமுகம் முகம் வாய் இரண்டையும் ஒரே வார்த்தை குறிக்கும் என்பதால் வதனம் என்பது வாயையும் சொல்லலாம் வத் என்றால் பேசுவது என்பதற்கு தாது சத்தியம் வத என்கிறபோது வத என்றால் பேசு ஆகையால் வதனம் என்றால் முதல் அர்த்தமே வாய்தான் என்று சொல்லலாம் அவரோக வரிசை வர்ணனையில் மூக்குக்கு அப்புறம் வாய் என்ற கிரமத்தில் நாசி வர்ணனை ஆனதும் உதடு அப்புறம் உதட்டுக்கு உள்ளே உள்ள வாய் என்பதால் வதனம் என்று போட்டிருக்கிறார் ஆனாலும் இங்கே குறிப்பது முகத்தைத்தான் மதிமுகம்தான் உண்டு மதிவாய் என்பது இல்லை மதிமுகத்தில் இருந்து நிலா பெருகுகிறது ஆகாச சந்திரனின் மத்தியில் களங்கம் என்கிற கருப்பு திட்டுத்தான் இருக்கும் ஆனால் அம்பாளுடைய வதன சந்திரனின் மத்தியில் உள்ள வாயில் வெள்ளை வெளேர் என்று பல்வரிசை இருக்கிறது அந்த பல்லின் ஒளி விசேஷமாக தெரிவது அவள் சிரிக்கிற போதுதான் கவிகள் ஸ்ரீகளுடைய கண்ணில் இருந்து பார்வைக்கு கருகரு என்று பாய்வதாகவும் வாயில் இருந்து சிரிப்பு வெள்ளை வெளேர் என்று பெருகுவதாகவும் சொல்வார்கள் அப்படித்தான் ஆச்சாரியாள் ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் தவ வதன சந்திரசிய என்கிறார் தவவதன சந்திரஸ்ய உன் முகச்சந்திரனுடைய ஸ்மித சிரிப்பாகிய ஜோத்னா நிலவு ஜாலம் வீச்சை சிரிப்பு என்ற ரூபத்தில் பரவி வீசுகிற உன் முகச்சந்திரனுடைய நிலவை நிலவை யார் என்ன பண்ணினார்கள் சகோரம் என்று ஒரு பக்ஷி அது சந்திரிகையை பானம் பண்ணியே ஜீவிப்பது என்பார்கள் சந்திரனில் இருந்து அமிர்தம் உண்டாகிறது அந்த அமிர்தமே ரட்சுமியாக பரவுகிறது அந்த நிலவு ரட்சுமிகளையே சகோரம் பானம் பண்ணும் என்று பொயட்டிக் ட்ரெடிஷனல் கவி மரபில் சொல்வது அந்த சகோரம் அம்பாளுடைய மந்தகாச சந்திரிகையை குடித்ததாம் பிபதாம் சகோராணம் குடிக்கிற சகோர பட்சிகளுக்கு அந்த பட்சிகளுக்கு என்னாச்சு அதிரசதையா சஞ்சு ஜடிமா ஆசீத் அதென்ன அதிரசம் வடை பாயசம் அதிரசம் என்கிறதா இல்லை அதிரசம் என்றால் அதீதமான ரசம் அம்பாளுடைய மந்தகாச நிலா அதீதமான தித்திப்போடு இருப்பதைத்தான் அதிரசம் என்கிறார் இப்படி ஒரே தித்திப்பை குடித்ததில் அந்த சகோர பக்ஷிகளின் அலகு மரத்தே போய்விட்டதாம் அலகால்தானே ஒரு பக்ஷி சாப்பிடுவது குடிப்பது எல்லாம் மந்தகாச நிலாவை குடித்த அப்புறம் ஒரு ருசியும் தெரியாதபடி அந்த பக்ஷிகளுடைய அழகுகள் உணர்ச்சி இழந்துவிட்டன அதிரசயதா அதீத தித்திப்பால் சகோரானாம் சகோரங்கள் உடைய சஞ்சு அலகு ஜடிமா ஜடமாக போனதாக ஆசீத் ஆகிவிட்டது இப்படி ஆகிவிட்டதே அது எப்படி சரி பண்ணுவது போன அலகுக்கு மறுபடி ருசி தெரியும்படி பண்ண என்ன செய்யலாம் என்ன செய்யணுமோ அதை அந்த புத்திசாலி பக்ஷிகளே செய்து கொண்டு விட்டன ஞானாம்பாளின் மந்தகாசத்தை பானம் பண்ணியதால் புத்திசாலிகளாகி வழிகண்டுபிடித்துவிட்டன நம்மால் ஒரே சர்க்கரை பொங்கலாக சாப்பிட்டுக் கொண்டு போக முடிகிறதா ஓரளவு சாப்பிட்டதும் திகட்டி விடுகிறது அப்போது தித்திப்பு இல்லாத வேறே ஏதோ ஒன்றை சாப்பிட்டால் திகட்டல் போகிறது மறுபடி தித்திப்பை மொக்க முடிகிறது தித்திப்பு பக்ஷணம் உப்பு பக்ஷணம் என்று இரண்டு தினசாக பண்ணுவதற்கே அதுதான் காரணம் ஆனால் உப்பை விடக்கூட புளிப்புத்தான் மரத்துப் போன வாயை நன்றாக மாற்றி மொக்கும்படி பண்ணும் இந்த விஷயம் அந்த சகோர பட்சிகளுக்கு தெரிந்திருக்கிறது அதனால் லோகத்தில் நமக்கு தெரிந்த தித்திப்பு பட்சணங்களை எல்லாம் விட தித்திப்பான அம்பாளுடைய மந்தகாசாம்ரதத்தை பானம் பண்ணி அழகு மரத்து போன பட்சிகள் மாற்றாக புலிக்கஞ்சியை தேடிக்கொண்டே போயிற்றாம் நமக்கு கூட ஜுரம் கிரம் வந்து நாக்கு மரத்துப் போனால் பால் கஞ்சி வேண்டாம் மோர்கஞ்சி கொடு ஆல் பக்கோடா பழம் வாங்கி கொண்டு வா என்று புலிப்பு தானே கேட்கிறோம் ஒரு எலுமிச்சை நாரத்தை இலையையாவது மோந்தால் அந்த புளிப்பு வாடை ஹிதமாக இருக்கிறது அப்படித்தான் சகோரப்பட்சிகள் புலிகஞ்சியை தேடிக்கொண்டு போனது அதஹா ஆனபடியால் அலகு மரத்து போனபடியால் தே அவை அந்த சகோர பட்சிகள் ஆம்ல ருசையகா புளிப்பு ருசிக்காக புளிப்பை ருசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவையாக என்ன செய்தன ஆகாசத்தில் இருந்து சந்திரன் அமிர்தமயமான சந்திரிகையை பொழிந்து கொண்டிருக்கிறான் சீதோம்சோ அமிர்த லஹரீம் சீதோம்சோ என்றால் சீதளமான கிரணங்களைக் கொண்டு சந்திரனுடைய அமிர்த லஹரீம் அமிர்த பெருக்கை அதாவது நிலவை நிலவை பானம் பண்ணுகிற சக்தியை அந்த பக்ஷிகளுக்கு அம்பாள் கொடுத்திருந்தாள் தன்னுடைய மந்தகாச நிலவு அந்த நிலவை எப்படி தூக்கி அடித்து விடுகிறது என்று காட்டுவதற்குத்தானோ என்னவோ அதனால் அந்த சகோர பட்சிகள் அந்த அமிர்த கிரணங்களை டேஸ்ட் பண்ணி பார்த்தன பார்த்தால் அமிர்தத்தை விட டேஸ்டாக ஒன்று கிடையாது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் புளிக்கஞ்சியை தேடிக் கொண்டு போன சகோரங்களுக்கு அந்த அமிர்த சந்திரிகையே அதுகளுக்கு வேண்டியிருந்த வெறும் புலிக்கஞ்சியாக தெரிந்ததாம் அப்பாடா மாத்து கண்டுபிடித்து விட்டோம் அம்பாளோட முகச்சந்திரனின் சிரிப்பு நிலாவை சாப்பிட்டு திகட்டி போன வாய் மாற்றத்துக்கு மரத்துப்போன போன அலகுக்கு மறுபடி உணர்ச்சி வரவழிக்கிறதுக்கு ஆகாச சந்திரனோட அமிர்த நிலாதான் இருக்கிற புலிக்கஞ்சி என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டு பிரதிராத்திரியும் ராத்திரியும் இஷ்டம் கொண்ட மட்டும் நிலாவை வானம் பண்ண ஆரம்பித்துவிட்டனவாம் சீதாம்சோ அமிர்தலகரீம் சந்திர கிரணங்களான அமிர்தப் பெருக்கை காஞ்சிகுளிக்கஞ்சி என்ற அறிவினால் புளிக்கஞ்சி என்று புத்திசாலித்தனமாக அறிந்து கொண்டு நிசி நிசி பிரதி ஸ்வச்சந்தம் மனம் கொண்ட மட்டும் யதேஷ்டமாக புருஷம் நிறைய பிபந்தி குடிக்கின்றன கஞ்சி என்ற அறிவால் என்பதற்கு காஞ்சிகா தியா என்று போட்டிருக்கிறார் ஆச்சாரியால் அவதரித்தது மலையாள தேசத்தில் அங்கேதான் கஞ்சி விசேஷமாக சாப்பிடுவது மலையாளம் கஞ்சி என்றே சொல்கிற வழக்கம் இருக்கிறது நிலவான அமிர்தம் வெறும் புலிகஞ்சியாக தண்ணியாக ஆகிவிடுகிற அப்பேற்பட்ட மாதுரியம் அம்பாளுடைய மந்தஸ்மிதத்துக்கு இருக்கிறது என்ற அபிப்பிராயத்தை சகோரங்களை வைத்து அழகான கவிதையாக ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார் அந்த பக்ஷிதான் சந்திரிகையின் ரூபத்தில் உள்ள அமிர்தத்தையே குடிப்பதாக்கும் என்று சொல்லி அதற்கு உயர்வாக சொல்கிறது பொது வழக்கம் பொது வழக்குக்கு வித்தியாசமாக நூதன கல்பனை செய்வதுதானே ஆச்சாரியாளின் சிறப்பு அதனால் அவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்றால் அமிர்தத்தையே என்று ஏ போட்டு அதனால் அதை ஆகாரம் பண்ணுகிற ஒரே பக்ஷி என்று சகோரத்திற்கு பெருமை ஒன்றும் சொல்ல வேண்டாம் இந்த பெருமையை விட பெருமை அதற்கு இருக்கிறது என்னவென்றால் அமிர்தத்தையும் எது புலிகஞ்சியாக்குமோ அப்படிப்பட்ட சாக்ஷாத் பரதேவதையின் மந்தகாச மகாமிரதத்தையாக்கும் அது ஆகாரம் பண்ணக்கூடியது அதற்கு ஒரு மாற்று தேடியே மூணாம் தர நாலாம் தர பண்டம் மாதிரி சந்திரகாமிரதத்தை அது பானம் பண்ண ஆரம்பித்தது என்று புது கருத்து தெரிவித்திருக்கிறார் அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்களும் அழிந்து போகிற மகா சம்ஹாரத்தில் கூட ஈஸ்வரன் மாத்திரம் அழியாமல் இருக்கிறான் என்று பூர்வ பாகத்தில் வந்தபோது க்ஷீராப்தி கடைந்தெடுத்த ஸ்தூலமான அமிர்தத்திற்கும் மேற்பட்டதான சைதன்யாமிருதமே அம்பாளாக மூர்த்திகரித்து அப்படிப்பட்டவளுடைய நித்திய சங்கம் ஈஸ்வரனுக்கு இருப்பதால்தான் அவனுக்கு அழிவே இல்லை என்று சொன்னேன் இங்கே கஷராப்தியில் இருந்து வந்த சந்திரனிடம் இருந்து வரும் அமிர்தத்தின் ருசியை விட அம்பாளின் சந்திரனில் இருந்து வரும் மந்தகாசம் அதன் ரொம்பவும் மேற்பட்டது என்று பார்க்கிறோம் சைதன்யாமிருதமேதான் இங்கே சௌந்தர்யாமிருதமான அம்பாளின் ரூபமாக அதில் முகமாக அந்த முகத்தில் மந்தகாசமாக ஆகியிருக்கிறது வதன லஹரி என்று முன்னே சொன்னார் இங்கே வதன சந்திரனை சொல்லி அது சந்திரனின் அமிர்த லஹரியையும் புளிக்கஞ்சி ஆக்குகிறது என்கிறார் நமக்கெல்லாம் நிலா என்பது கண்ணுக்கு தெரியும் பிரகாசம்தான் அதனால் அதைவிட அம்பாளின் சிரிப்பு சௌந்தரியமானது என்றே சொல்லியிருக்கணும் ஆனால் சகோரத்தை வந்து அதை நிலாவை வாய்க்கு ருசியான பண்டமாக ஆக்கி அதைவிட அம்பாளின் சிரிப்பு மாதுரியமானது என்று சொல்லியிருக்கிறார் இந்த எல்லா அபிப்பிராயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது சைதன்ய லகரியே சௌந்தர் லகரியாகி கண்ணுக்கும் ருசியாயும் அமிர்தத்திற்கும் மேற்பட்ட மகா மாதுரியத்துடன் நாக்குக்கு ருசியாயும் ஆகிறது என்று தெரிகிறது அந்த சைதன்யம் சௌந்தர்யம் மாதுரியம் எல்லாம் சாரத்தில் அம்பாளுடைய பரம பிரேமைதான் அந்த பிரேமாமிரதத்தையே பிரேம சந்திரிகையே பானம் கொண்டிருக்கும் சகோர குஞ்சுகளாக நாமெல்லாம் ஆக வேண்டும் சகோரம் மாதிரி நம்மால் சந்திரிகையை சாப்பிட முடியாவிட்டாலும் நாமே சமைத்ததை சந்திரிகை அப்படியே பொழிகிற பௌர்ணமியில் நிலா சாப்பாடு என்று சாப்பிடுகிறோம் அப்போது நிலா அது வீசுகிற அட்மாஸ்பியரையே ஹிதமானதாக ஆக்குவதால் ஹிமகரன் ஹிதகரனாயும் இருக்கிறான் பூர்ணச்சந்திரன் என்றால் அத்தனை ஜனங்களுக்கும் ஒரே ஆனந்தம் அஜ்ஞானம் இருட்டு ஞானம் வெளிச்சம் அதனால் ஞான சூரியன் என்றாலும் சூரிய வெளிச்சத்தின் உஷ்ணம் அகிதமாக இருக்கிறது சந்திரனோ ஹிதமாக இருந்து கொண்டே வெளிச்சமாயும் இருந்து இருட்டை போக்குகிறான் அப்படித்தான் ஞானாம்பாள் ஹிதமாகவே அஜ்ஞான நிவர்த்தி அருளுகிறாள் புருஷ சூக்தத்தில் பரமாத்மாவின் மனசில் இருந்து சந்திரன் ஜனித்தது என்று இருக்கிறது அப்படியானால் அந்த மனசு எத்தனை ஹித சீதளமாக இருக்கணும் ஆகையினாலேயே நமக்கு பரமஹிதையான அம்பாள் பலவிதங்களில் சந்திர சம்பந்தம் உள்ளவளாக இருக்கிறாள் அவளே சந்திர மண்டலத்துக்குள் வசிக்கிறாள் சந்திர மண்டல மத்தியகா என்று சகசிரநாமம் சொல்கிறது அவளுக்கு உரிய திதியும் பௌர்ணமிதான் அன்றைக்குத்தான் விசேஷ பூஜை பண்ணுவது சிரசில் சந்திரக்கலை வைத்துக் கொண்டிருக்கிறாள் யோகி சிரசுக்குள் அவளே பூர்ண சந்திரனாகி அமிர்தம் பொழிகிறாள் பாமரமான நமக்கும் ஆச்சாரியாள் அவளுடைய மந்தகாச சந்திரிகையை கொடுத்திருக்கிறார் அதை ஸ்மரித்து ஸ்மரித்து அதிலிருந்து பெருகும் கருண்யாமிரதத்தை பானம் பண்ணும் சகோர குஞ்சுகளாக இருப்போம் தாம்பூல பிரசாதம் பல்லின் வெளுப்புத்தான் சிறுப்பில் பிரகாசிப்பது அதை சொன்ன அப்புறம் அம்பாளுடைய நாக்கின் சிகப்பிலே வெள்ளை சரஸ்வதி செக்க செவேலாகிறாள் என்கிறார் ஸ்லோகம் அறுபத்தி நாலு அந்த விஷயம் முன்னேயே சொல்லிவிட்டேன் சிவப்பு வெளுப்பு இரண்டும் கலந்த தாம்பூல உச்சிஷ்டத்தை பற்றி அதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார் வாயிலே உள்ள நாக்கு பல் உதடு எல்லாவற்றோடும் சம்பந்தப்படுவது அல்லவா தாம்பூலம் சரி அது வாயை சிவப்பாகத்தானே ஆக்குவது அதிலே வெள்ளை எப்படி கலக்கும் என்று கேட்டால் தாம்பூலத்தில் உள்ள வெள்ளையான பச்சை தூள் சந்திரனையே பொடி பண்ணி போல் இருக்கிறது சசி விசித கற்பூர சகலா என்று ஆச்சாரியால் குறிப்பிட்டு சொல்லியிருப்பதால்தான் அப்படி சொன்னேன் நாக்கு நுனியில் இருக்கிற வெள்ளை சரஸ்வதி சிவப்பானதை மட்டும் சொன்னோமே பாஷ்யம் எழுதுவது ஸ்தோத்திரம் பாடுவது எல்லாவற்றுக்கும் சாரதா சாரதா என்று அவளையும் தானே உபாசிக்கிறோம் அதனால் அவளையும் பெருமைப்படுத்தி அம்பாளுடைய நாக்கு நுனியில் புரளுகிற தாம்பூலத்தில் அவளுடைய வெள்ளையும் கலந்ததாக சொல்லலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருப்பாரோ என்னவோ வாய் நிறைய வெற்றிலை என்று சுமங்கலிகளை பரம மங்கலமாக சொல்வது அதைத்தான் தாம்பூல பூரித முகி என்று சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது சர்வ மங்களையான சாட்சாத் அம்பாளை அப்படித்தான் மனக்கண்ணில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்திற்கு மிஞ்சி ஒரு பிரசாதமில்லை எச்சில் துப்பல் எல்லாம் நமக்குத்தான் நிக்கிருஷ்டம் நம்முடைய சரீரம் மாம்சமயமானதாக இருப்பதால் அப்படி அம்பாள் சரீரமோ ஆகாராதி சாகாராந்த அக்ஷரமய மந்திரமய ஸ்வரூபம் அதற்கும் மேலே அன்பினாலேயே அன்புக்காகவே ஏற்பட்ட பிரேமஸ்வரூபம் ஆகையினால் அவளுடைய உச்சிஷ்ட தாம்பூலமும் உத்கிருஷ்டமாக இருக்கிறது